இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகுராஜா தேவைங்கிறது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுலேருந்தே நம்ம ரொம்ப ஆசையாக பார்க்குற விஷயம் என்னன்னா, போர் வண்டி எங்கே ஓடிட்டு இருந்தாலும் ஓடி போய் வேடிக்கை பார்ப்போம். தண்ணி வர்றது, அவங்க ஃபிட் பண்ணுறது எல்லாமே பார்த்துட்டு இருப்போம். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் வீடியோ ஃபுல்லாகவே. இது வந்து குட்டி போர் வண்டிங்க, பெரிய போர் வண்டி இல்லை. ஏன்னா வந்து இங்கே லோக்கலில் இருக்கிற எல்லா ஏரியாவுக்குமே வந்து இவர் வந்து எல்லாம் போய் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இவர் வந்து மெயின் பிஸ்னஸ் என்னன்னா, இவர் வந்து மெக்கானிக்காக இருக்கிறாரு. இருபத்தஞ்சி வருஷமாக ஐடிஐ முடிச்சுட்டு பர்ஃபெக்டாக பண்ணிட்டு இருக்கிறாரு. கொளத்தூரில் வந்து இவர் பயங்கர ஃபேமஸ்ன்னு கூட சொல்லலாம். எல்லாருமே வந்து இவரை தான் கூப்பிடுவாங்க. டைமிங்கும் பர்ஃபெக்டாக இருக்கும், வேலையும் பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகே
இப்போ நம்மக்கிட்ட வந்துங்க இந்த போர் புது போர் இறக்கி ஏற்றி கொடுக்குற வேலை, அந்த இறக்கி கொடுக்குற வேலை, பழைய போர் இறக்கி ஏற்றி கொடுக்குற வேலை, கிணத்து மோட்ரு வேலை, பழைய மோட்ரு ஏதாவது வேணும்னாலும் நம்மளை அணுகுனீங்கன்னா நம்ம பழைய மோட்ரு வாங்கி கொடுப்போம். கிணத்துக்கு உண்டான ஓப்பனல் பழைய மோட்ரு வேணும்னாலும் வாங்கி கொடுக்குறோம். அடுத்தது வைண்டிங் வேலை எது இருந்தாலும் செஞ்சு கொடுத்துறோம். மோட்டருக்கு உண்டான வைண்டிங் போன வேலை, அடுத்தது இந்த ஸ்டார்ட்ரு வேலை, பேனல் போர்டில் உண்டான ஸ்டார்ட்ரு வேலை, மொபைல் ஸ்டார்ட்ரு ஃபிட்டிங்கு, இந்த மாதிரி எந்த வேலையாக இருந்தாலும் நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துருவோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மே மேட்டூர்லேருந்து சுற்று வட்டாரத்தில் முப்பது கிலோமீட்டருக்கு
அப்போல்லாம் ஒரு முப்பது முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே எந்த வேலையாக இருந்தாலும் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ இவர் வந்து பண்ணி கொடுத்துருவாரு. இவரோட நம்பர் வந்து கீழே கொடுத்துருக்குறேன். ரேட்டும் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துட்ருப்பாரு. அதிகமாகலாம் வாங்க மாட்டார். எல்லாம் கொளத்தூரில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் மற்றபடி தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. சரிங்க, நாங்கள் வளவளன்னு பேசுகிறோம்ல, எப்படி வந்து போர் மோட்டர் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, எப்படி தண்ணி வர வரைக்கும் என்னென்ன ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் இருக்குது. விவசாயிகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கண்ணு இந்த பைப்பு ரெண்டு பத்து பத்து அடியாக வருங்கன்னு இதை ரெண்டையும் ஒன்றா கனெக்ட் பண்ணிக்கிறது.
ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா. ரெண்டு ரெண்டு பைப்பாக கனெக்ட் பண்ணணுமா?
மாஸ்டர் நாம் மாஸ்டர் இருபது அடியாக நிறுத்துறோம் இல்லையா வண்டியில், அந்த இருபது அடியாக நிறுத்தும் போது ரெண்டு ரெண்டு பைப்பை நம்ம இறக்கும்போது ஈஸியாக இருக்கும்.
ஆ ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
அந்த காரணத்தை ரெண்டு ரெண்டாக ஃபிட் பண்ணிக்கிறோம்.
ஓகேங்கண்ணா. இப்போ ரெண்டு ரெண்டு பைப்பு தான் ஃபிட் பண்ணணும்.
இப்போ ஆமாம், இப்போ அந்த வீடு இருக்குது இல்லைங்களா, கட்டடத்துக்குள்ளேயா இருந்தால் பத்து பத்து அடியாக இறக்கிறது அந்த ஆசீர்வாத பைப் பத்து பத்து அடியாக தான் கொடுப்பாங்க.
ஓகேங்கண்ணா.
நாம் இங்கே தோட்டத்தில்ங்கிறதுனால இருபது அடியாக இறக்கிறோம்.
ஓகேங்கண்ணா.
வீட்டுக்குள்ளேயா இருந்தால் பத்து அடி தான் ஹைட் இருக்கும்.
வீடுன்னா பத்து அடி போதும்.
அப்போ நாம் வந்து பத்து பத்து அடியாக எடுத்து இறக்கி
அண்ணா, இந்த ஜலம் பார்க்குறது எதில் பார்ப்பாருங்கண்ணா?
கண்ணு இந்த பழைய பாரம்பரிய முறை ஊஞ்ச குச்சி, அதுக்கப்புறம் இந்த தென்னை குச்சி இருக்குது இல்லையா, அதில் ரெண்டுலேயும் பார்ப்பாங்க.
சரிங்கண்ணா. ஆமாங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
அதுக்கடுத்து த பாட்டில் சின்ன பாட்டில் தண்ணி ஊற்றி அதை பார்ப்பார்.
ஆ
இப்போ பாருங்க குச்சியில் பார்க்குறாரு பாருங்கள், அந்த ஆ பாருங்கதா குச்சியை பாருங்கள், நம்ம பாயிண்ட்ருங்க பாருங்கதா பாருங்க, இந்த இந்த பாயிண்ட் இவர் தான் பார்த்தாரு.
குச்சிலையாங்கண்ணா? ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறீங்கண்ணா?
அடுத்தது நம்ம இப்போ மோட்ரு கனெக்ட் பண்ணி இறக்க போகிறோம். மாஸ்டர் நிறுத்திட்டு மா மோட்ரு இப்போ ஃபிட் பண்ணி வச்சாச்சு.
ஓகே. ஆ சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
அடுத்து நம்ம இறக்க போகிறோம், அவ்வளோதான்.
இப்போ அடுத்தது போர் இறக்கிறத பார்க்க போகிறோம்.
போர் இறக்க போகிறோம்.
ஓகேங்கண்ணா, பார்க்கலாங்கண்ணா.
ஆ.
அண்ணா தண்ணி வந்துருச்சாங்கண்ணா?
அவ்வளோதாங்கண்ணே ஃபைனலு.
ஓகேங்கண்ணா.
இன்னும் சில வேலை இருக்குது, நான் செய்யணும்.
ஓகேங்கண்ணா.
இந்த கீழே வாணி எடுத்து இதெல்லாம் போட்டு கொடுக்கணும்.
ஓகேங்கண்ணா.
இப்போ பாருங்கள், தண்ணி ஃபிட்டிங் மு முடிஞ்சுது. இப்போ தண்ணி ஆவலோடு இருந்தாங்க, எடுத்து விட்டு காமிச்சாச்சு.
ஓகேங்கண்ணா.
அது கிட்டத்தட்ட தண்ணி ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணிக்கு மேலே ரெண்டு இன்ச்சு தண்ணிக்கு பக்கமாக வரும். அது
அப்படியாங்கண்ணா. எத்தனை அடி ஆழம் இறக்கிருக்கீங்க?
ஏன்னா இது எட்நூற்றி நாற்பது அடி போர் போடுறதுங்க.
ஓகேங்கண்ணா.
எட்நூறு அடி இறக்கிருக்குதுங்க.
எட்நூறு அடி இறக்கிருக்கீங்க.
நாற்பது அடி கேப் கொடுத்துருக்குது.
ஆ ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. இன்னும் எவ்வளோ நேரம் வேறு வேலை இருக்கும் உங்களுக்கு?
என்ன இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குது எங்கள் வேலை.
இன்னும் ஒரு மணி நேரம்.
இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கும். முடிச்சிடுவோம். இன்னும் ஒரு மணி நேரத்தில் ஸ்டார்டெல்லாம் ஃபிட் பண்ணி எடுத்து கொடுத்துட்டு போயிடுவோம்.
ஓகேங்கண்ணா. இந்த ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து லாஸ்ட் வரைக்கும் எவ்வளோ நேரம் ஆகுங்கண்ணா?
மினிமம் நாங்கள் ஒரு எட்நூறு அடின்னா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் அந்த வேலையை முடிச்சு கொடுத்துருவோங்க.
ரெண்டு மணி நேரத்தில் வேலை முடிச்சிடுவீங்களா?
ரெண்டு மணி நேரத்தில் புது பிட்டிங்கிறத ரெண்டு மணி நேரத்தில் முடிச்சு கொடுத்துருவோம்.
ஆ ஓகேங்கண்ணா.
நாங்கள் மூணு பேர் செய்கிறோம் இல்லையா, கொஞ்சம் சீக்கிரமாக வேலையை முடிச்சு கொடுத்துருவோம்.
ஆ ஆமாங்கண்ணா. ஓகேங்கண்ணா. மூணு பேர் செய்யறதுனால சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும்.
ஆ சீக்கிரமாக
ஓகேங்கண்ணா. ஈரோடு சேலம் ரெண்டு மாவட்டமுமே செய்வீங்க?
ரெண்டு மாவட்டத்துலேருந்து குளத்தூர்லேருந்து ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டருக்குள்ளேன்னா எந்த வேலையாலும் செஞ்சு கொடுக்கலாங்கன்னு.
நாற்பது கிலோமீட்ரு. ஓகேங்கண்ணா.
ரொம்ப லாங்கில் ஆனால் வந்து இது வண்டி எடுத்துகிட்டு வந்தால் டீசல் ஆகுது இல்லையா, நம்ம லாங்கில் வர முடியாது.
ஆ ஆமாங்கண்ணா. ஆ ஓகேங்கண்ணா.
குளத்தூர்லேருந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே எந்த வேலையாக இருந்தாலும் வந்து பண்ணி கொடுத்துட்டு வந்துடுவோம்.
ஆ சரிங்க.
இப்படி சப்போஸ் நான் வர முடியலனாலும் இன்னும் பசங்க இன்னும் ரெண்டு செட்டு பசங்க இருக்கிறாங்க.
ஆ ஓகேங்க. ஆ ஓகேங்கண்ணா.
இந்த தோட்டத்துக்குள்ளே வேலை செய்கிறதுக்கு உண்டான செயின் பிளாக் இருக்குது இல்லையா, அதுக்கு ஒரு செட்டு போயிருக்கிறாங்க.
ஆ ஆமாங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா.
அப்படி மாற்றி மாற்றி பசங்க வந்து செஞ்சு கொடுத்து வந்துடுவாங்க.
அண்ணா இந்த சில காட்டெல்லாம் உள்ளே வந்து வண்டி இந்த வண்டி போகிறதுக்கான வசதி இருக்காது.
ஆ ஆ ஏன்னா அதுக்கு வந்து இந்த முக்கோண செயின் பிளாக், அதில் ஒத்த பைப் செயின் பிளாக்லாம் நம்மக்கிட்ட இருக்குது.
அதெல்லாம் எப்படிங்கண்ணா போவீங்க? சரிங்கண்ணா.
அதுக்கு ரெண்டு செட்டு ஆளுங்க நம்மக்கிட்ட வேலை செய்கிறாங்க.
ஓகேங்கண்ணா.
அது வந்து ஆட்டோவில் எடுத்துகிட்டு போவாங்க. போயிட்டு தோட்டத்தில் வந்து நடந்தே எடுத்துகிட்டு போய் அதில் தோட்டத்தில் பயிர் அடிப்படாத அந்த வேலையை முடித்து கொடுத்துட்டு வந்துடுங்கன்னு. போர் மேலே ஏற்றி இறக்கி கொடுக்க உண்டான அந்த இடத்துல மட்டும் கொஞ்சமாக அடிப்படும்.
ஓகேங்கண்ணா.
அதை தவிர்த்து வேறு எந்த பயிரும் சேதாக சேதாரம் ஆகாத நாங்கள் அந்த வேலையை முடித்து கொடுத்துருவோம்.
ஆ எல்லாமே பண்ணி கொடுத்துருவீங்க.
எல்லாம் பண்ணி விடுவோம். அதே சர்வீஸ் பண்ணி கொடுக்குறதா இருந்தால் மினிமம் ஒரு இன்னைக்கு கழட்டுனா அடுத்த நாளைக்கு சாயந்தரமே அதை இறக்கி கொடுத்துருவோம்.
ஓகேங்கண்ணா.
அதேமாதிரி ஓப்பன் மோட்ரு, காயில் போன வைண்டிங் மோட்ரு எல்லாமே அன்னைக்கு கழட்டுனா அன்றைக்கி சாயந்தரம் அடுத்த நாள் சாயந்தரத்துக்குள்ளே அந்த மோ ஒர்க்கு முடிச்சு கொடுக்குற மாதிரி இருந்தால் மட்டும்தான் நாங்கள் வந்து வரோம் செஞ்சு கொடுக்குறோன்னு சொல்லுவாங்கண்ணே.
ஓகேங்கண்ணா.
சும்மா பொய்யை பேசிக்கிட்டு நாளைக்கு நாளான்னைக்குன்னு பொய் பேசிட்டு வர மாதிரி வேலையை செய்கிறதில்ல.
ஓகேங்கண்ணா. ஒரே நாளில் முடிச்சிடுவீங்க.
ஒரே நாளில் எங்களுக்கு என்கிட்ட வைண்டர் இருக்கிறாங்க, மோட்ரு பம்பு சர்வீஸ் பண்ணி கொடுக்க ஆளுங்க இருக்கிறாங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
வெளியில் வண்டி இருக்குது, கொண்டு போய் சர்வீஸ் பண்ணி அன்றைக்கே எடுத்து வந்துடுவோம். அடுத்த நாள் காலையில் இறக்கி கொடுத்துருவோம்.
ஆ ஓகேங்கண்ணா.
இப்போ கோசக்காடெலாம் வச்சிடுறாங்க, டெய்லியும் உரம் கரைப்பாங்க.
ஆ ஆ
அப்போ என்ன பண்ணாங்கன்னா எனக்கு சாயந்தரமே கொடுத்தாகணும்பாங்க.
ஆ
அந்த மாதிரி இதெல்லாம் எங்ககிட்டயே வைண்டிங் ஒயரு ஆளுங்கெல்லாம் இருக்கிறாங்க.
ஆ ஓகேங்கண்ணா.
எங்கள் ஒர்க் ஷாப்லேயே வச்சு வேலையை முடித்து கொடுத்துருவோம். அந்த ஓப்பனல் மோட்டரெல்லாம் சப்மர்சிபிள் மோட்ரு வெளியில் கொடுத்து வேலையை செஞ்சு அன்றைக்கே கொண்டு வந்து இந்த மோ மோட்டரை எடுத்துகிட்டு போய் இந்த லிஃப்டிங் மிஷினை எடுத்துகிட்டு போய் பண்ணி கொடுத்து வந்துடுவோம்.
ஆ சரிங்க. ஆ ஓ
இது நம்ம டிஎன்ஆர் borewell லிஃப்டிங் மிஷின் வச்சு இறக்கணும் தாங்கண்ணே.
ஓகேங்கண்ணா. எவ்வளோ நாளைக்கு முன்னாடி போட்டது?
இது வந்து இப்போ ஒரு அஞ்சு ஆறு நாள் இருக்குங்கண்ணே.
அஞ்சாறு நாள் தான் இருக்குமாங்கண்ணா?
ஆ இருக்குங்க, பக்கமாக போட்டது தான்.
இப்போ இந்த ஏ ஓகேங்கண்ணா. இந்த ஏரியாவில் மொத்தம் எத்தனை பேர் போட்டிருப்பீங்க?
போர் ஃபிட்டிங் பண்ணணுதாங்கண்ணே.
ஆ,
அது இப்போ இருபது இருபத்தஞ்சி வருஷமாக செஞ்சிட்டு இருக்கிறோம்.
ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக பண்ணிட்டு.
என்றைக்கு ஆ இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கிறோம் இந்த வேலை தான்.
ஓகேங்கண்ணா.
இது இல்லாமல் இந்த கம்ப்ரஸரு போர் ஃபிட்டிங்கு, இந்த மாதிரி சோலார் ஃபிட்டிங்கு சோலார் ஃபிட்டிங்கு இப்போ பக்கமாக இருந்ததாங்கண்ணே.
ஆ சரி. ஆ ஆ சரிங்கண்ணா. ஆ
இந்த இபி கரண்ட்லேருந்து ஓடுது இல்லையா, அந்த மோட்டர் ஃபிட்டிங் தான் எங்களுது அதிகம்.
ஆமாங்கண்ணா. அண்ணா இந்த போரும் நீங்கள் ஒர்க் பண்ணுறதாங்கண்ணா?
ஆமாங்கண்ணே. இது சா ஈவினிங்கு வந்து இதை ஃபிட் பண்ண போகிறோம். நம்ம நம்ம ஆ நம்ம வண்டி வச்சு இப்போ மோட்ரு எடுத்து வந்துட்டுருக்குறாங்க.
இன்றைக்கி ஈவினிங் வந்து இதை ஃபிட் பண்ண போகிறீங்களா? ஆ சரிங்கண்ணா.
சாயந்தரம் வந்து இதை வந்து நம்ம ஆளுங்களை விட்டு இதை ஃபிட்டிங் பண்ண போகிறோம்.
ஓகேங்கண்ணா. அடுத்த ஒர்க்கு இதுவாங்கண்ணா?
அடுத்த ஒர்க்கு இதுதாங்க. இது வந்து நம்ம ஆமாங்க.
ஒரே நாளில் ரெண்டு வேலைலாம் பண்ணுவீங்களா? ஓகேங்கண்ணா.
இது வந்து நம்ம பிரகாஷ் பிரகாஷோடைய ரிலேஷன் இந்த போரு.
ஆ சரிங்கண்ணா.
அதை வந்து சாயந்தரமாக நம்ம இது வந்து ஃபிட்டிங் பண்ண நம்ம ஆளுங்க நம்ம டீமோடு வந்து இது ஃபிட் பண்ணணும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். தண்ணி எல்லாம் ஃபுல்லாக வந்துருச்சு. எல்லாம் எப்படி எல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. இவர் வந்து உங்கள் காட்டுக்கு வந்து ஒர்க் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் இவரோட நம்பர் வந்து கீழே கொடுத்துருக்குறேன். அவரோட நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ரேட்டெல்லாம் ரொம்ப கம்மியாகவே பண்ணி கொடுப்பாங்க. எல்லாம் எங்கள் காட்டுக்காரர் எல்லாமே விசாரித்தேன். அவங்களுமே வந்து இவரை பற்றி ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவர் இவரை வந்து தைரியமாக நம்பி கூப்பிடலாம். ஒர்க்கும் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸ் இருக்குது இந்த மெக்கானிக் சர்வீஸ் வந்து. ஸோ அது வந்து நீங்கள் தைரியமாக இவரை நம்பி கூப்பிடலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேல்முருகன்.